நம்மளை வச்சு படம் பண்ணுற அந்த தயாரிப்பாளர் எந்த விதத்துலையும் வந்து நஷ்டமடையக்கூடாது. இயக்குநர்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஹீரோவாக இருக்கணும், அவங்க எந்த விதத்துலையும் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதை இன்றைக்கு வரைக்கும் விஜய் கடைபிடிச்சிட்டு வர்றதுனால தான் அவர் இந்த ரேஞ்சில் இருக்காருன்றது தான் உண்மை. அவருடைய முதல் படம் நாளைய தீர்ப்பு. நாளைய தீர்ப்பு அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சிக்கு ஒரு நடிகராக்கணும்னு விருப்பம் கிடையாது. என்ன காரணம்னா, இல்லை குறிப்பாக வந்து விஜய்க்கு நடிக்க தெரியாது அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும்பொழுது தான் அவர் ரொம்ப இதுவாகிறாரு. அந்த தன் மகன் சம்பந்தமான ஃபோட்டோக்களை ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்து அதை ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணி நைன்டிஸில் தொண்ணூறுகளில் இருந்த பிரபலமான இயக்குனர், இவரே வந்து பிரபலமான இயக்குனர், இவர் போய் சில பேர்கிட்டலாம் கேட்கும்பொழுது யாரெல்லாம் விஜய்க்கு நடிக்க தெரியாதுன்னு விமர்சனங்கள் பண்ணவர்களோ எழுதியவர்களோ அத்தனை பேரை வந்து இந்த படத்தை புகழ்ந்து எழுதுகிறாங்க. விஜய்க்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கிடைச்ச படம் வந்து எனக்காக. அதன் பிறகு தொடர்ச்சியாக படங்கள் பண்ணாலும் அவர் டோட்டலாக ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோன்னு காட்டின படம் வந்து திருமலை. கவிதாலயா ப்ரொடக்ஷனில் ரமணா இயக்குறார் அந்த படத்தை. ரமணாவோட முதல் படம். உண்மையாக வந்து எங்கே ஒருத்தன் அவமானப்படுத்தப்படுகிறானோ அங்கேருந்தான் இன்னொருத்தன் வந்து புதுசாக பிறக்கிறான்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தான் வந்து விஜய் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கும் அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறது, புதுசாக கதை கேட்கறது, புதுசாக ஏதோ சினிமாவுக்கு வந்த மாதிரி இருக்கிறது, அதை தாண்டி வந்து ஒரு படப்பிடிக்கு போனால் கரெக்டாக இருக்கிறது, ஒரு விழா மேடைக்கு வந்தால் ஏ வெங்கடேஷ் தான் வந்து இவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக வந்து மாற்றுந்த அவர் தான் பகவதி படத்தெல்லாம். இப்படி வந்து ஆரம்பகட்ட காலங்களில் அந்த இயக்குனரெல்லாம் இல்லைன்னா விஜய் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. முக்கியமாக விஜயோடைய வளர்ச்சிக்கு கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு காரணம், அது மறக்கவும் முடியாது. இன்றைக்கும் ஒரு நன்றியோடு வந்து எஸ்ஏசி சொல்கிறாரு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நாயகன் இளைய தளபதி thalapathy vijay அவர்கள் இந்த அரசியலையும் கால் பதிக்க அப்படியே ஆரம்பிச்சிருக்காரு சார். அவருடைய பிறந்த நாள் இன்று கொண்டாட காத்திருக்காங்க ரசிகர்கள்லாம். அதற்கு லியோ அப்டேட்டுகளும் வந்திருக்கு. இளைய தளபதியிலிருந்து தளபதியாக உருமாறி இவர் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கார்ல சார். அவர் கடந்து வந்த அந்த பாதைகள் குறித்து சொல்லுங்கள் சார்.
உண்மையாக வந்து அவர் வந்து ஒரு இயக்குனருடைய மகனாக இருந்தாலும் சினிமா பின்புலத்தோடு வந்தாலும் பல விமர்சனங்கள், பல சர்ச்சைகள், பல தோல்வி படங்கள், சில தோல்வி படங்கள், இது எல்லாம் தாண்டி தான் வந்து விஜய் இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்காரு. பூமுன்னு ஒரே நாளில் வந்து வந்து இங்கே உட்காந்துல வந்து அதற்கு காரணம் என்னென்னா அந்த சினிமா மீது உள்ள ஒரு காதல், அந்த டிசிப்ளின், கரெக்டான ஒரு விஷயம். நம்மளை வச்சு படம் பண்ணுற அந்த தயாரிப்பாளர் எந்த விதத்துலையும் வந்து நஷ்டமடையக்கூடாது. இயக்குநர்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஹீரோவாக இருக்கணும், அவங்க எந்த விதத்துலையும் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதை இன்றைக்கு வரைக்கும் விஜய் கடைபிடிச்சிட்டு வர்றதுனால தான் அவர் இந்த ரேஞ்சில் இருக்காருன்றது தான் உண்மை. குறிப்பாக வந்து பல பேருக்குமே தெரியும் அவருடைய முதல் படம் நாளைய தீர்ப்பு. நாளைய தீர்ப்பு அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சிக்கு ஒரு நடிகராக்கணும்னு விருப்பம் கிடையாது. என்ன காரணம்னா அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நடிகனாகி ஒரு சமயம் ஃபெயிலியர் ஆகிட்டா, இவர் வந்து அதில் வந்து சக்ஸஸ் பண்ணாமல் போயிட்டா என்ன ஆகும் ஒரு லைஃப். அவர் அதெல்லாம் கடந்து வந்திருக்காரு. எத்தனையோ ஒரு நடிகர்களுடைய அந்த வெற்றி தோல்வியெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு படத்தோட காணாமல் போனவங்க இருக்காங்க, ஒரு படத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனவங்க இருக்காங்க. இது மகனுக்கு எப்படி வந்து கை கொடுக்கணும்னு முதல்ல அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் விடலை. விஜய் வந்து என்னை வச்சு ஒரு படம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் வந்து சாப்பிடாமலே அடம் பிடிக்கிறாராம். அவங்க அம்மா வந்து யார் யாருக்கோ படம் எடுக்கிறீங்க, மகனுக்கு எடுத்தான்னு பொழுது தான் இவருக்கு வந்து மாறுது. சரி ஒரு படம் எடுத்து பார்ப்போன்னு தான் அந்த நாளைய தீர்ப்பு. ஒரு கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த உருவ கேலி அப்படின்றத வந்து விஜய் வந்து முதல் படத்திலேயே சந்திக்கிறார். ஒரு வாரப்பத்திரிகை கடுமையான விமர்சனம் எழுதி அந்த விமர்சனத்தை தாங்க முடியாமல் விஜய் வந்து ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு மூன்று நாள் வந்து அழுதுகிட்டே இருக்காராம். அது வந்து எஸ்எஸ்சிக்கு ஒரு அப்பாவாக வந்து பெரிய கோபத்தை உண்டாக்குது. அந்த விமர்சனத்தை படிக்கும்போது என்னையா அவன் தப்பு பண்ணிட்டான் ரேஞ்சில் போயிட்டு அந்த பத்திரிகை ஆஃபீஸ் முன்னாடி ஒரு ஐம்பது அறுபது பேர் போயோட ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. பண்ணக்கூட அந்த பத்திரிகை வந்து மறுப்பெல்லாம் போடுறாங்க. அந்த விமர்சனத்தை இன்றும் வந்து ஃப்ரேம் போட்டு விஜய் வந்து தன்னுடைய வீட்டில் மாட்டி வச்சுருக்கார். அது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துன்னு அதன் பிறகு தொடர்ந்து வந்து ஒரு ஆறு படங்கள் பண்ணுறார். ஆறு படம் பண்ணும் பொழுதும் அதில் அவங்க அப்பாவுடைய இயக்கத்தில் தான் பண்ணுறாரு சில படங்கள். இவர் வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட் ஹீரோ அப்படின்ற ஒரு முத்திரையும் குத்தப்படுது. குறிப்பாக அந்த மாமியாருக்கு சோப்பு போடுற ஒரு படம் வந்து ஒன்று வரும். இதெல்லாம் வரும்பொழுது அதுவும் ஒரு வேதனையான ஒரு விஷயமாகுது. எஸ் ஏ சந்திரசேகருக்கு அது ஒரு பெரிய வருத்தமாகுது. இந்த குறிப்பாக வந்து விஜய்க்கு நடிக்க தெரியாது அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும்பொழுது தான் அவர் ரொம்ப இதுவாயிடுறாரு. அந்த தன் மகன் சம்பந்தமான ஃபோட்டோக்களை ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்து அதை ஒரு ஆல்பமாக ரெடி பண்ணி நைன்டிஸில் தொண்ணூறுகளில் இருந்த பிரபலமான இயக்குனர், இவரே வந்து பிரபலமான இயக்குனர் வந்து இவர் போய் சில பேர்கிட்டலாம் கேட்கும் பொழுது நிறைய பேரை வந்து ஏதோ ஏதோ காரணம் சொல்லி அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து வேறு வழியே இல்லைன்ட்டு சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அன்றைய சினிமாவின் ஒரு ஆலமரம் அதுதான் வந்து அவ்வளோ புதியவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது இயக்குநர்களை உருவாக்குனவர் தான் வந்து ஆர்பி சௌத்ரி. அங்கே போய் கூட்டத்தோடு கூட்டமாக அவர் உட்காந்துருக்கும் போது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை பார்த்துட்டு சௌத்ரி சார்கிட்ட ஒரு தகவல் சொன்னால் அவர் வெளியே வந்து, சார் என்ன சார் இங்கே உட்காந்துட்ருக்கீங்க, நாங்கள் உள்ளே வாங்கணுன்னே, மகனுக்காக உட்காரத்தில் தப்பு இல்லைன்னுன்ற அந்த ஒரு வார்த்தை வந்து சௌத்ரிக்கு ரொம்ப இதுவாகிடுது. அப்போ நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. சார் இது மாதிரி விஜய்க்கு நடிக்க தெரியாத அந்த விமர்சனம் வருது, நீங்கள் நம்ம கம்பெனியில் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்ல படங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விஜய்க்காக ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு அதுக்குன்னா தாராளமானு சொல்லி விக்ரமனை கூப்பிட்டு அவர் விக்ரமன் வந்து புது வசந்தம் பண்ணிவிட்டு அடுத்த கதைக்கான டிஸ்கஷன் பக்கத்து ரூமில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் விக்ரமன் வந்து முரளியை வச்சு பண்ணணுன்னு அதை முடிவு பண்ணி வச்சுருக்கும்போது நீ தம்பிக்கு வச்சு பண்ணுங்க நீங்கள் அப்படின்னு அவரும் சரி முதலாளி சொல்லிட்டாரு அப்படின்னும் போதும் ஷூட்டிங் கிளம்பிடுறாங்க பூவேவனுக்காக படத்துக்கு. ஒரு வாரம் விக்ரமனுக்கும் விஜய்க்குமான அந்த சிங்கே ஆகலை ஆகலை. இது விஷயம் வந்து சௌத்ரிக்கு தெரிஞ்சு அவர் ஸ்பாட்டுக்கே வராரு. அது என்ன ப்ராப்ளம்னு விக்ரமன் இருக்கும்போது அவர் கம்முன்னு இருக்கார். உங்கள் கதை மேலே நம்பிக்கை இருக்கிறதுன்னு நான் சொன்னேன், நான் உங்கள் கதைக்கு எந்த ஹீரோனாலும் பொருந்துவாங்கல்ல, அப்போ ஏன் அப்படின் போது தான் அவர் தெரியுது, ஆமாம் நம்ம கதையை தான் நமக்கு முக்கியம் அப்படின்ட்டு. அதன் பிறகு விஜய்க்கும் விக்ரமனுக்குமான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது. பூவே உனக்காக படத்தினுடைய வெற்றி என்னன்னு தெரியும், ஒரு பிளாக் பஸ்டர் அது தமிழ் சினிமாவில். யாரெல்லாம் விஜய்க்கு நடிக்க தெரியாதுன்னு விமர்சனங்கள் பண்ணவர்களோ எழுதியவர்களோ அத்தனை பேரை வந்து இந்த படத்தை புகழ்ந்து எழுதுகிறாங்க. விஜய்க்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கிடைச்ச படம் வந்து பூவே உனக்காக. அதன் பிறகு தொடர்ச்சியாக படங்கள் பண்ணாலும் வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி இப்படியா வருது. துள்ளாத மனம் துள்ளும், லவ் டுடே, இந்த மாதிரியான படங்கள். அவர் டோட்டலாக ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோன்னு காட்டின படம் வந்து திருமலை. கவிதாலயா ப்ரொடக்ஷனில் ரமணா இயக்குறார் அந்த படத்தை. ரமணாவோட முதல் படம். அவர் தான் அந்த லுக்கெல்லாம் மாற்றுறார் வந்து. யாராவது தளபதி படத்தில் ரஜினிக்கு எப்படி மணிரத்னம் லுக்கெல்லாம் மாற்றிருப்பாரோ அது மாதிரி கிடையாது. அது மாதிரி வந்து நீங்கள் அடுத்த கட்டமாக ஒரு ஹீரோவாக மாறணும்னா அந்த இதெல்லாம் மாறணும், அந்த சிகரெட்டெல்லாம் இங்கேருந்து எடுக்கிற மாதிரியான ஒரு இது இதெல்லாம் மாற்றணும். அந்த விஷயம் வந்து அவர் அப்படியே கேப்சர் பண்ணிக்கிறாரு. விஜயோடைய திரை வாழ்க்கையில் மிக பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய படம் கில்லி. கில்லிக்கு பிறகு தான் அவருடைய கிராஃப் அப்படியே ஏறுது. சில ஏற்ற இறக்கம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாக மாறுறாரு. இன்றைக்கி வந்து அதை நிரூபிக்கிற வகையில் லியோவுடைய ஒரு கொண்டாட்டம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனுடைய வியாபாரம் டேபிள் ப்ராஃபிட் ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது கோடி, ஒரு ஆயிரம் கோடி அந்த படம் கலெக்ட் பண்ணுன்ற அளவுக்கு வந்து இன்றைக்கி இது நிற்குது. இதை இப்போ இன்னொரு பக்கம் தளபதி சிக்ஸ்டி எயிட்டு வந்து அப்டேட்டாக கொடுத்து இப்போ ஓஞ்சிருக்குது. இதையெல்லாம் தாண்டி அந்த படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தென்னிந்தியா முழுக்க ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா பேசப்படுது. இதுதான் விஜயோடைய ஒரு சுருக்கமான வளர்ச்சி இது.
ஓகே சார், அந்த எண்ணெய் வடிகிற மூஞ்சி அப்படின்னு அவரை விமர்சிச்சாங்க. ஆனால் இப்போ தளபதியை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஐம்பது வயசாக போகுது, என்னமையா தக தகன்னு மின்னுறாரையா அப்படின்னு எழுதுறாங்க. இந்த அளவுக்கு உடலையும் சரி மனதையும் சரி திடமாக விஜய் அவர்கள் வச்சிருக்காரு இல்லையா சார், அதற்கான காரணமா அல்லது அவருக்குள்ளே அந்த வெறி, நான் வந்து நம்மளை அவமானப்படுத்தியவரோட ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு வெறி உள்ளே இருக்குமா சார்?
வெறி தான் சார், வெறி, வைராக்கியம் எது வேணாலும் வச்சுக்கலாம். வந்து உண்மையாக வந்து எங்கே ஒருத்தன் அவமானப்படுத்தப்படுகிறானோ அங்கேருந்து தான் இன்னொருத்தன் வந்து புதுசாக பிறக்கிறான்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த அவமானப்படுத்த இடத்துல கடந்து அட போடான்னு தொடச்சி போட்டு போகிறான் பாருங்க, அவன் அப்படியே தான் இருப்பான். அதை வந்து நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களா விடக்கூடாது, அவனை பழி வாங்கணும்னு கிடையாது. நாம் வந்து அவங்ககிட்ட வந்து நம்மக்கிட்ட வந்து அவன் வந்து சரண்டர் ஆகணும், அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நாம் வரணும் அப்படின்னு தான் வந்து விஜய் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கும் அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறது, புதுசாக கதை கேட்கறது, புதுசாக ஏதோ சினிமாவுக்கு வந்த மாதிரி இருக்கிறது, அதை தாண்டி வந்து ஒரு படப்பிடிக்கு போனால் கரெக்டாக இருக்கிறது, ஒரு விழா மேடைக்கு வந்தால் சரியாக இருக்கிறமான ஒரு விஷயத்துக்கு வர்றது, அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கும் எப்படி அந்த ஐம்பது வயசில், ஏன்னா ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி விஜயோட ஃப்ரெண்ட்ஸு அவங்களெல்லாம் வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய ம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒய்ஃப் அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்து அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃப்லாம் வந்து சொன்ன விஷயம் வந்து இவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க வந்து என்னென்னா வந்து உங்கள் ஃப்ரெண்டு பாருங்கள் இன்னும் எப்படி இருக்கார், நீங்களாம் வந்து தொப்பையும் தொந்தியுமா இருங்கன்னு, ஏம்மா அவன் வந்து நடிகன் அப்படி தான் இருப்பான்னு சும்மா கலகலன்னு பேசுகிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு நடிகருக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இது செய்யறதுக்கு என்னதான் பார்த்துக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் நாம் இறங்கி செய்யணும் இல்லைங்களா.
கரெக்டாக அந்த டயட் இருக்கிறது, லைட்டாக ஒரு ஜிம்முக்கு போகிறது, மெயின்டைன் பண்ணுறது, அதை தாண்டி இந்த ஐம்பது வயசுல உற்சாகமான அந்த மனசை வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து விஜய் கரெக்டாக கொண்டு வராரு. இது சில பேர் சொல்லலாம், சம்பளம் இவ்வளோ வாங்கும்போது தன்னால் வரும்னு. அப்படி சம்பளம் வாங்குற எல்லாருமே வந்து இருந்துடுறாங்களா? அது இல்லை. அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு முக்கியமான உடல் தான் முக்கியமான விஷயம். இது பல இன்டர்வியூவில் வந்து கமலஹாசன் சொல்லியிருக்கார், உடலை வைத்து தான் ஒரு நடிகனுடைய மூலாதாரம் அப்படின்னு. அது வந்து அது வந்து உண்மை அப்படின்ட்டு வந்து விஜய் சமீபத்தில் அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி வந்து ஒரு பசங்கள்லேருந்து பல்லு போன ஆயா வரைக்கும் கன்னத்தை கிள்ளி கொஞ்சிற அளவுக்கு வந்து மாறியிருக்கார் விஜய். அதுதான் வளர்ச்சி, இந்த அபரிதமான வளர்ச்சின்னு கூட அதை சொல்லலாம்.
இந்த வளர்ச்சிக்கு அவருடைய தந்தை எஸ்ஏசி ரொம்பவே முக்கியமான காரணம். அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆல்பம் எடுத்துகிட்டு போயிட்டு என் பையனை வச்சு படம் பண்ணுங்க அப்படின்னு நிறைய இடத்துல போனார். நிறைய டேரக்டர்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த டேரக்டர்லாம் விஜய் ஒரு வாய்ப்பு தந்துட மாட்டாரான்னு காத்துக்கிட்டு இருக்காங்களே சார். அந்த சமயத்தில் விஜய்க்கு உதவியவர்கள் யார் யார் சார் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அவர் தந்தையை தவிர்த்து?
இல்லை, அந்த சமயங்களில் வந்து ஆரம்ப இயக்குனர்கள்லாம் வந்து மறக்கவே கூடாது. எஸ்எஸ்சி அவர்கிட்ட இருக்கிற குணம் ஒரு பக்கம் என்னென்னா, தன்னுடைய உதவி இயக்குநர்களை வந்து இயக்குநர்களாக மாற்றுவார் வந்து. குறிப்பாக ஏ வெங்கடேஷ், செல்வ பாரதி, இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் விஜயை வச்சு படம் பண்ணவங்க தான் வந்து. இதெல்லாம் எஸ்எஸ்சி கொடுத்த வாய்ப்பு தான். அது வாய்ப்பு கொடுத்து அதில் வந்தவங்க தான் வந்து இன்றைக்கி நம்ம சொல்லணும்னா பேரரசுலாம் வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து. நம்ம இதெல்லாம் சொல்லியே ஆகணும் வந்து. திருப்பாச்சி, சிவகாசி படங்கள்லாம் வந்து மாஸ் கமர்ஷியல் ஹீரோ, அதை விட்டுட்டோம் நம்ம. அதெல்லாம் பேரரசு தான். அவர் நம்ம வந்து ஆயிரம் அதை சொல்லலாம் வந்து ஊர் பேரில் படம் வச்சுட்டாருன்னு. ஒரு இன்றைக்கி வந்து ஒரு மாஸ் ஹீரோ எப்படியெல்லாம் இருக்கணுமோ அதை அப்படியே துல்லியமாக வடிவமைச்சவர் வந்து பேரரசு. லவ் டுடே படத்தை எடுத்திங்கன்னா பாலசேகரன்லாம் மறக்கவே முடியாது வந்து. கண்டிப்பாக அவர் பேரெல்லாம் குறிப்பிட்டே ஆகணும் வந்து. ஏன்னா இப்படி ஒரு ஒரு கிளாஸ் ஒரு க கிளாஸை மாற்றி ஒரு ஒரு ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றி ஒரு கொயிட்டான ஒரு அருமையான ஒரு ஹீரோவாக வந்து வடிவமைச்சது வந்து பாலசேகரன். இப்படி பல பேர் வந்து சொல்லலாம். ஏ வெங்கடேஷ் தான் வந்து இவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக வந்து மாற்றுனது அவர் தான் பகவதி படத்தெல்லாம். இப்படி வந்து ஆரம்பகட்ட காலங்களில் அந்த இயக்குனர்கள்லாம் இல்லைன்னா விஜய் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அதெல்லாம் வந்து பதிவு பண்ணி ஆகணும். அந்த இதெல்லாம் நன் அந்த உணர்வுலாம் அவருக்கு இருக்கும். ஏன்னா ஏ வெங்கடேஷ் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் ஒரு கல்யாண வீட்டில் பார்க்கும்பொழுது அப்படி ஓரமாக ஒதுங்கி நின்று இருந்தாராம். சரி, நம்மளை இப்போ ஒரே ஃபோட்டோ எடுக்கிறாங்க இது பண்ணுறாங்கன்னு அப்படி நின்று, நான் நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்ட்டு, எப்படிண்ணா இருக்கிறீங்க, ஃபோன் பண்ணுறேண்ணா உங்களுக்குன்ட்டு ஃபோன் பண்ணுறாரா இல்லையா, ஆனால் சொன்னார் அந்த நான் நல்லா இருக்கீங்களா, நம்மளை கவனிச்சிட்டார் அதை. அதுபோல் அவர் இருக்கிற உயரத்துக்கு எங்கேயோ வந்து ஆனாலும் மறக்காமல் அதை செய்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து எஸ்ஏசியை தாண்டி இந்த இயக்குநர்கள்லாம் வந்து துளி துளியாக வடிவமைச்சவங்க தான் இன்றைக்கி வந்து விஜய் வந்து இன்றைக்கி தளபதியாக இவ்வளோ பெரிய மாசாக இருக்கார் வந்து.
ஓகே சார், அதே மாதிரி குறிப்பாக விஜயகாந்த் அவர்களுமே அந்த விஜய் அவருடைய படத்தில் நடித்து அந்த டைமில் ஒரு ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்கிறாங்களே சார், அது என்ன சார், என்ன படம்? செந்தூர பாண்டியா சார்?
செந்தூரபாண்டி அந்த நேரம் வந்து எஸ் ஏ சந்திரசேகரை போய் இவர் விஜயகாந்தை போய் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி பார்த்தோன்னா, ஏன்னா விஜயகாந்துடைய வாழ்க்கைக்கு, திரை வாழ்க்கைக்கு எஸ்ஏசி மிக முக்கியமான காரணம். ஒரு இயக்குனரோட பதினேழு படங்கள் அவர் பணியாற்றியிருக்கார். அது ஒரு பெரிய இது. அத்தனையும் வந்து அவர் புரட்சி கலைஞர்னு வந்ததுக்கு காரணமே எஸ் ஏ சந்திரசேகர் தான். சட்டம் ஒரு இது வந்து சட்டம் சட்டம்னு வர படங்கள் பூரா வந்து விஜயகாந்த் நடிச்சது தான். அப்போ சார் என்ன சார் வந்து உட்காந்த பிறகு இதுமாதிரி தம்பியோடைய படத்தில் நீங்கள் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வந்தால் தம்பிக்கு பெரிய உதவியாக இருக்கும், அதுக்கு ஒரு அஞ்சு நாள் கால் ஷீட் கிடைக்குமா? அட நீங்கள் ஒன்று சார். அப்போ வந்து விஜயகாந்த் பயங்கர பிஸி, அவர் கால் ஷீட்டை பிரித்து பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு பிஸி அவர். தம்பிக்காக என்ன நான் அஞ்சு நாள் என்ன பதினஞ்சு நாள் தரணும்னா இவருக்கே கை கால்லாம் ஓ பட்சம். உண்மையானா எந்தெந்த கேப்பில் கிடைக்குதோ அந்தந்த கேப்பில் நான் வந்து படம் என்னென்ன இது நான் ரெடி பண்ணி வைங்க, நான் நடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி செந்தூர பாண்டி இவர் தான் ஏறக்குறைய விஜயை பிடிச்சி அறிமுகப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். வந்து ஒரு அண்ணனாக நடிச்சிருப்பார். ரியல் அண்ணன் எப்படி இருப்பாரோ அப்படி ஒரு அண்ணனாக அவர் பண்ணி கொடுத்தாரு. முக்கியமாக விஜயோடைய வளர்ச்சிக்கு கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு காரணம், அது மறக்கவும் முடியாது. இன்றைக்கும் அதை ஒரு நன்றியோடு வந்து எஸ்ஏசி சொல்கிறாரு.
ஓகே சார், எஸ்ஏசி வந்து விஜய் அவர்களை வளர்த்ததுல மிக முக்கிய பங்கு இருக்கிறத மறக்க முடியாது. அதே மாதிரி விஜய் அவர்களுடைய திரை வாழ்க்கையில் நிறைய சர்ச்சைகளையும் நம்ம பார்த்துருக்கோம் சார். அவருடைய ஒரு ஒரு திரைப்படம் பொழுதும் சர்ச்சை. ஏன்னா குறிப்பாக அவர் அரசியல் வசனங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அவருடைய திரைப்படம் இருக்கிறதுல குறிப்பாக இவர் கடந்து வந்த சர்ச்சைகள் குறித்து சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக வந்து நிறைய இருக்குது. அதில் காவலன் படத்துலேருந்து தான் அதிக ஆரம்பிச்சதே வந்து அந்த சர்ச்சை. காவலன் படம் வந்து இருந்தப்போ அவங்க சிறுத்தை படத்தை வந்து கலைஞர் டிவி வாங்கி இருந்தப்போ அப்போதைய திமுக ஆட்சியில் வந்து காவலன் படத்திற்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தபோது அது தள்ளி தள்ளி போனப்போ அவர் ஒரு மேடையில் பேசுனது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகுது. அப்படியே வந்து இங்கே வந்த உடனே வந்து தலைவான்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. தலைவா படத்தில் நடித்தோன்னா டைம் டு லீட் அப்படின்னு போட்டு அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுடைய கோபத்துக்குள்ளாகிறாரு. குறிப்பாக அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருடைய இப்போ தமிழகத்தினுடைய பெரும் தலைவர்களுடைய படங்கள்லாம் ஒவ்வொன்றா வந்துட்டு கடைசியில் விஜயோடைய படத்தில் அது ஃபினிஷ் ஆகும். அது அன்றைய முதல்வர் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஏறக்குறைய கோபத்துடைய உச்சிக்கே போய் கடுமையாக கூப்பிட்டு வார்னிங்லாம் பண்ணி அந்த நேரம் வந்து ஓடின தேட்டர்லாம் வந்து மிரட்டல் கால், முதல் காட்சியிலே வந்து பாம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி காட்சியெல்லாம் ரத்து பண்ணி அப்புறம் இணையத்தில் அந்த படத்தை போட்டு விட்டு கதற வச்சு ஒரு வழியாக போய் எஸ்ஏசியும் விஜயும் போய் மீட் பண்ணி.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ அப்பொழுது சிஎம்மாக இருந்த ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்களே விஜயோட வளர்ச்சியை பார்த்து பயந்துருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, உண்மைதான் வந்து ஒரு சார் ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே வந்து நம்ம தலைவர்களுள்ள நாம் அடிச்சுக்கினாலும் பிடிச்சிக்கலாம் நம்மளோட இருக்கணும், புது ஆளை உள்ளே விட்டுறக்கூடாது. அதுதான் அவங்களோட இது. அப்படி வந்தவர் தானே விஜயகாந்த். அவருடைய நிலைமை எப்படி எண்ணி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதனால் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அந்த நேரம் வந்து அவருக்கு வந்து பெரும் பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகும் ஒரு சம்பவம் நடந்தது.
ஜெயலலிதா அவர்கள் வந்து தேர்தலில் நிற்கும் பொழுது நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக வாக்கு சேர்க்குறோன்னு எஸ்ஏசி சொல்லி, அப்புறம் இந்த கே கே நகர், எம்ஜிஆர் நகர் பகுதியெல்லாம் சில இடங்கள்லாம் போய் வேனில் வந்து அவர் மட்டும்தான் போய் ஓட்டு போடுங்கம்மான்னு சொல்லிட்டு வந்துட்டு, அப்புறம் ஜெயிச்ச பிறகு இவர் என்ன பண்ணார், அந்த வெற்றியில் எங்களுக்கும் பங்கு இருக்குதுன்னு சொன்னோன்னே அந்த அம்மா மறுபடியும் கோபமாகி கூப்பிட்டு திட்டி வார்ன் பண்ணி அமிச்சாங்க. அப்புறம் வந்து மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசின வசனங்கள் மத்திய அரசை வந்து கோபமாக்கி அவர் வந்து ஐடி ரைடு வந்தது. அந்த ரைடு சமயத்தில் வந்து நெய்வேலியில் படப்பிடிப்பில் இருந்த அவரை வந்து கூட்டுன்னு போனது, வந்து தான் ஆகணும்னு அந்த கோபத்தோட வெளிப்பாடை நான் இங்கேயே என்னுடைய செல்வாக்கை நான் காட்டமா அப்படின்னு விஜய் வந்து அவ்வளோ ஃபேன்ஸை வந்து அங்கே வரவழைச்சு, நிலக்கரி சுரங்கம், ஹார்பர், விமான நிலையங்கள்லாம் வந்து மத்திய தொழிற்படையோடைய பாதுகாப்பில் இருக்கிற ஏரியா. அவ்வளோ கூட்டம் சுற்று வட்டாரத்துலேருந்து அந்த வேன் மேலே ஏறி செல்ஃபி எடுத்தது. இது எல்லாம் தொடர்ச்சியாக வந்து சர்ச்சைகளாக வந்து விஜய் வந்து சந்திச்சுட்டு இன்றைக்கி அரசியல் களத்துக்குள்ளே வரப்போகிறாரு விஜய்.
ஆமாம் சார், அந்த தன்னுடைய பலத்தை காட்டுன்னு அந்த வேனில் ஏறி எடுத்த செல்ஃபிலாம் அன்னைக்கு இடையில வைரல் ஆயிருந்தது இல்லையா சார்?
கண்டிப்பாக,
அவருக்கு பின்னாடி இவ்வளவு இளைஞர் கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிக்கிட்டே இருக்காரு.
நிச்சயமாக.
இளைய தளபதி டு தளபதி வந்தார் சார். இப்போ தளபதி பிறந்த நாளுக்கு நேற்று ஒரு பாட்டு விட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ விட்டாங்க.
ஆ
அதோடைய முழு சிங்கிள் ட்ராக் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து என்ன சார் அது மீனிங்? அரசியலுக்கு நேரடியாக இறங்கி வரேங்கிறாரா இல்லை எப்படி சார்?
இல்லை, நான் வருவேன்னு சொல்லிட்டாரு வந்து அண்ணன் நான் வருவேன் அப்படின்னு வர வரப்போகிறேன்ற ஒரு விஷயம்தான். அது ரொம்ப தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கூட ஆரம்பத்துலேருந்தே கூட பேசியிருந்தேன். இந்த வாரிசு சமயத்தில் கூட பேசியிருந்தேன் நான். அவர் ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் திடுதிப்புன்னு வர முடியாது, அதனால் வந்து ஒவ்வொரு சிங்கலாக எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டார். அது அதனுடைய இதுதான் வந்து ஏன்னா திடுதிப்புன்னு வர முடியாததுக்கு காரணம் என்னென்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ இன்றைக்கும் ஒரு மாசு இருக்குது. தொடர்ச்சியாக அவரை வச்சு படம் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அந்த வருமானத்தெல்லாம் அரசியலுக்கு வந்து நாம் ஏன் இதுவாகணும்? அரசியலுக்குன்னு வந்து கட்சி நடத்துறதுக்குன்னு ஒரு ஃபண்டு தேவைப்படும். அதை சினிமா நடித்து அந்த ஃபண்டை கலெக்ட் பண்ணுவோம், அதுக்கு முதலீடாக வச்சுப்போம். அதை தாண்டி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிங்கிள் சாங்கு இதில் வந்து இந்த வரிகள்லாம் கேட்கும் பொழுது அவர் ரெடி ஆகிட்டார். அதுவும் சொந்த குரலில் பாடியிருக்கார் ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
அது கூட பார்த்தீங்களா சார்? இந்த பாடலை பாடியவர் உங்களை அந்த அந்த அப்போ போடுவாங்களா சார் இளைய தளபதி விஜய்ங்கிற மாதிரி, இப்போ தளபதி விஜய்ங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா?
ஆமாம், ரொம்ப நாள் அப்போ எஸ்எஸ்சி போடுவார், இந்த பாடலை பாடிக்கொண்டு இருப்பவர் இளைய தளபதி விஜய்னு. அது என்னடா இடையிலலாம் காணோம், இடையில நிறைய பாடலாம் அந்த கூகுள் கூகுள் பண்ணி பார்த்துன்னு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவரே கூட நிறுத்திருப்பார், ரொம்ப இது கிரிஞ்சாக இருக்குது வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை வந்து போட்டே ஆகணுன்றதில் இப்போ வந்து இளைய தளபதி தளபதியாக மாறியிருக்காரு. குறிப்பாக அந்த குரல் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது, வந்து ரொம்ப கிளாசிக்காக இருக்குது வந்து. அது காரணம் வந்து அவருடைய அம்மா அம்மா சோபா சந்திரசேகர் வந்து அவங்க வந்து ஒரு சங்கீத பின்னணியிலேருந்து குடும்பத்திலேருந்து வந்தவங்க.
சென்னையில் நடக்கக்கூடிய மார்கழி உற்சவம், அந்த உற்சவத்தில் பல நிகழ்ச்சிகள் வந்து கர்நாடக சங்கீதத்தையும் தமிழிசை பாடல்களையும் பாடியிருக்காங்க. அதில் வந்து விஜய்லாம் திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை சுற்றி இருந்தவங்களாம் வந்து பண்ணியிருக்காரு. அதனால் அந்த பிளட் எங்கே போகும்? அதனால் அந்த பாட்டெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தனுஷ் சொல்கிற மாதிரி என்னை பார்க்க பார்க்க தான் பிடிக்கின்ற மாதிரி இதை கேட்க கேட்க விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டம் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அப்படியே எனர்ஜி குறையாம இங்கே ஐம்பது வயசான மாதிரிலாம் தெரியல எங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது சார். அதில் வந்து தேள் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, அது வந்து நாங்கள் எப்படி சார் எல்சிக்குள்ளே வர அந்த ரோலெக்ஸ் கேரக்டர் எடுத்துக்கிறதா அல்லது இவர் பர்சனலாக அரசியலுக்கான வசனத்தை இங்கே வச்சிருக்காரா சார்?
கண்டிப்பாக அதை ரெண்டு விதமாக நான் கூட ரோலக்ஸ் கேரக்டர் தான் இவர் சொல்கிறாருன்ட்டு நான் ஒரு வீடியோ பேசியிருந்தப்ப கீழெல்லாம் வந்து ஏன் நீங்கள் அரசியல் வசனமாக அதை பார்க்கக்கூடாது, ஏன் இப்படி நீங்கள் வந்து தேல்னு அவர் சூர்யாவை ஏன் கொண்டு வந்து நிறுத்திங்க, ரெண்டு விதமாக இருக்குது. மேபி அது வந்து திரும்ப வந்து எல்சியூக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சமயம் சூர்யாவோட ரோலக்ஸ் கேரக்டர் வருதா, கமலஹாசன் ஏதாவது வந்து உள்ளே வராரா அப்படின்ற ஒரு விஷயம். தேள் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா அப்படின் பொழுது நான் சிங்கம் வந்து என்னை யாரும் சீண்டாதீங்க, நான் வேறு மாதிரி ஆகிடுவேன் அப்படின்ற ஒரு மீனிங்கில் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பாடல் வரிகளை வைத்து தான் பல நடிகர்கள் வந்து தங்களுடைய வந்து நில தங்களுடைய பலத்தை வந்துலாம் காட்டியிருக்காங்க. அவ்வளோ அந்த பாடல் வரிக்கு வந்து அவ்வளோ பலம் இருக்குது. அதை தான் விஜய் வந்து ரெண்டு விதத்தில் எதை கோட் பண்ணுறாருன்னு தெரியல.
குறிப்பாக ரஜினி அவர்கள் கூட இதில் எடுத்துக்காட்டா அந்த நிறைய பாடலில் அரசியல்லாம் பேசியிருந்தாரே சார் அப்போ.
ஆமாம், வந்தேண்டா பால்காரனில் ஒவ்வொரு வரியும் வந்து அவருக்கே எழுதின மாதிரி அவருக்காக எழுதுனது தான் அது அந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சு. ஏன்னா அவர் வந்து கன்னடக்காரர் அப்படி இப்படின்னு விமர்சனங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு தந்த தமிழ் தான் வந்து சோறு போட்டுது, நீங்கள் தான் என்னுடைய பக்க பலம்னு அந்த பாடல் வரிகளை வைரமுத்து மிக பிரமாதமாக அவர் வந்து ஒரு பக்கபலமாக அந்த வா பாடல் வரிகளை இந்த ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாடல் ஆட்டோக்காரர்கள் கொண்டாடுற அளவுக்கு வந்துடுச்சு. அந்த மாதிரி பாடல்களுக்கு வந்து ஒரு தனி ஈர்ப்பு, தனி சக்தி உண்டு. அதை வந்து விஜய் கரெக்டாக அவரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
ஓகே சார், இப்போ அந்த தேள் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னால சார் எல்சிக்குள்ள ஒரு ரோலெக்ஸ் வருவார் அப்படின்னு. ஆனால் லியோ திரைப்படத்தில் சூர்யா நடித்ததற்கான எந்த ஒரு அப்டேட்டுகளும் எதுவும் வரல. அப்படியா இருக்கும்போது ரோலெக்ஸை எப்படி சார் அந்த படத்தில் கனெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ஒரு சமயம் ரகசியமாக வச்சுருக்காங்களா, ஒரு சமயம் இல்லையா, இல்லை எல்சியூக்குள்ளேயே இந்த படம் வரலையா அப்படின்ற ஆயிரம் கேள்விகள் இருக்கும்பொழுது எல்சியூக்குள்ளே வரும் வரும் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியில் கூட தயாரிப்பாளர் லலித் வந்து எல்சியூக்குள்ளே இருக்கா இல்லையான்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி கொடுக்க போகிறோம்னு வந்து இருக்குன்னா தானே கொடுப்பாங்க அப்படின்னு அதில் யார் எல்சியூக்குள்ளே வராங்க அப்படின்னு. ஏன்னா திடீர்னு வந்து அந்த லியோ படமே வந்து விக்ரமுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதையாக வந்து சொல்லியிருந்தாங்க, கைதியோடைய தொடர்ச்சியாக வந்து இதெல்லாம் எந்த அளவுக்கு அப்படின்னு தான் இனி வர அப்டேட்டு, அப்புறம் இந்த டீசர் ட்ரெய்லர் இதெல்லாம் வந்த பிறகு தான் நமக்கு என்னென்னு ஓரளவுக்கு கதையை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும்.
ஓகே சார், தளபதி பிறந்த நாளில் இன்று என்ன மாதிரி அப்டேட்டுகள்லாம் கொடுத்து குதூகலப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ஏன்னா நைட்டே வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இதோ சாங்ஸு, இது தவிர வந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நான் ஏற்கனவே நம்ம கிளிம்ஸ் வீடியோன்னு சொல்லியிருந்தோம், அதுக்கெல்லாம் கூட இல்லைங்க வாய்ப்பு இல்லைங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு சாங்ஸே உள்ளே இறக்கிட்டாங்க. ஏன்னா உனக்கு படம் வந்து அக்டோபர் மாதம் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டை இறக்கியான்ற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கிளிம்ஸ் வீடியோ வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அந்த சாங் கூட அந்த ஏழு நாட்களில் மட்டுமே இந்த ரெண்டாயிரம் டான்சர்களை வச்சு எடுத்தாங்க சார்.
ஆமாம்,
அதற்குள்ளே எப்படி சார் அவசர அவசரமாக அந்த ஒரு பாட்டை சிங்கிள் ட்ராக்காக ரெடி பண்ணி விடுறாங்க? அது குறிப்பாக தளபதி பர்த்டேக்காகவே ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? இப்போ
இல்லை அதையே கூட தினேஷ் மாஸ்டர்கிட்ட கூட அவரே கேட்டுக்கிட்டாராம், நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் நடித்து டைம் எடுத்து நடிக்கிறதா இருந்தால் கூட நான் நடித்து தரேன், ஆனால் சீக்கிரமாக முடிச்சிருந்தேன், நீங்கள் சொன்ன பிறகு என்ன சார் இருக்குன்ட்டு ஆறு மணிக்கெலாம் வந்துடுவாராம் காலையில் வந்து எடுத்து நைட்டு வரைக்கும் அந்த சாங் எடுத்திருக்காங்க ஒவ்வொரு நாளும். அதனால தான் அந்த ஆறு நாள்லேயே ஏழு நாள்லேயே அந்த ப சாங்கை எடுத்து முடிச்சிருக்காங்க. அது இன்னும் திரையில் வந்தால் ஒரு கொண்டாட்டமான பாடலாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த பாட்டு எந்த மாதிரியான பாட்டாக வந்திருக்கு? ஏதோ குடும்ப பாட்டுங்கிறாங்க, கேங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே சேர்ந்து ஆடுறாங்கங்கிறாங்க, மடோனா செபஸ்டின் ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க, இரண்டாயிரம் பேர் பிரம்மாண்ட பாட்டு, அரசியல் பாட்டா, என்ன மாதிரி பாட்டாக வந்திருக்கான் சார்?
என்னன்னு தெரியல, வந்து நமக்கும் வந்து சஸ்பென்ஸாக தான் இருக்குது. நாமளாக எதுவும் அடித்து விடக்கூடாது, அடித்து விட்டால் நம்மளை வந்து தோச்சி எடுத்துருவாங்க. ஏதோ ஒன்று இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது தெரிஞ்சுட்டு போகுது. அந்த பாடல் என்ன மாதிரியான பாடல்னு ஆவலோட காத்துக்கிட்டு இருப்போம் நம்ம.
ஓகே சார், நாளைக்கு விஜய் அவர்களுடைய பிறந்த நாள். அப்படியே நம்ம நேயர்களுக்கு அப்படியே ஒரு பிறந்த நாள் வாழ்த்து விஜய் அவர்களுக்கு சொல்லிட்டு வீடியோ முடிச்சிடலாம் சார்.
நிச்சயமாக வந்து பிறந்த நாளை வந்து பிரமாதமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அவருக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த கடல்லாம் போய் அவருக்கு வந்து கட் அவுட் வைக்கிறது.
அதுலேயும் குறிப்பாக சார் நியூயார்க்கில் பார்த்தீங்க இல்லையா, அந்த டைம் ஸ்கொயர் அப்படிங்கிற இடம்.
ஆமாம், டைம் ஸ்கொயரில் வந்து இதுக்கு முன்னாடி மாதவனுக்கும் தனுஷ்க்கும் அவங்க நடித்த ஹாலிவுட் படத்துக்காக வச்சது, ஒரு தனிப்பட்ட நபருக்கு, அது வந்து நடிகருக்கு, தமிழ் நடிகருக்கு வச்சது. இதுதான் வந்து ஒரு இதுவான விஷயம் டைம் ஸ்கொயரில்.
சார் இப்போ அந்த டைம் ஸ்கொயரில் நியூயார்க்கில் வந்து விஜய் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. கடலுக்குள்ளே போயிட்டு பேனர் எடுத்துகிட்டு போகிறாங்க. தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜய் அவர்கள் இன்று உலகளவில் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? இந்த முப்பது வருட சினிமா வாழ்க்கையை ஒரு வரியில சொல்லுங்கள் சார்.
அது எப்படின்னா, இது அவருடைய உழைப்பு தான் முக்கிய காரணம். உழைப்பு உழைப்பு அந்த நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த சின்சியர் தான் காரணம் வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் விஜய்க்கு இந்த லெவலில் கொண்டு வந்து வச்சுருக்குது. அதெல்லாம் வந்து இந்த ரசிகர்கள் வந்து தங்களுடைய கொண்டாட்டத்தை எப்படியா அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவருக்கு உங்கள் சார்பாகவும் AramNaadu சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Okay sir.